Welcome welcome to Lalitha's Kitchen. இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி வந்து லஞ்ச் ரெசிபி பிரியாணி மஷ்ரூமில் பண்ணினது. அதுக்கு ஒரு பேக்கெட் மஷ்ரூம் வாங்கினேன். அது அதில் தான் பண்ண போகிறேன் ஃபுல்லாக போட்டு. இதை முதல்ல வாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து வேறு இதில் பவுலில் நான் மாற்றிக்கிறேன். நிறைய மண் டஸ்ட் இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணணும் மஷ்ரூம் மட்டும். எதுவுமே நான்வெஜ் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணுறது நல்லது. மஷ்ரூம் முக்கியமாக வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணணும். அடுத்து அது இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி ரைஸ் வந்து நான் ஊற வச்சுக்கிறேன். பாஸ்மதி ரைஸு. இது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினா நல்லது, நல்லாயிருக்கும். இதை வாஷ் பண்ணி இதை ஊற வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளார மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டிங்கன்னா இது ஊறுறதுக்கும் அந்த டைம் சரியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. மஷ்ரூம் நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு மேலே இருக்க டஸ்ட்டு அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணியில் ஒரு வாட்டி கழுவி மேலே கொஞ்சம் லைட்டாக அதை தேய்ச்சி எடுத்திங்கன்னா போயிடும். கையில் ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், திருப்பியும் க்ளீன் தண்ணியில் கழுவிக்கிறேன். கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மோரும் கலந்து நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து உள்ளே ஏதாவது ஜேர்ம்ஸோ ஏதாவது இருந்ததுன்னா க்ளீன் ஆகும். மோர் வந்து க கலர் வந்து கருப்பாக ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் மோரில் போட்டு கழுவுவேன். இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். பிரியாணி சைஸ்க்கு பிரியாணிக்கு வேண்டிய அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இது இருக்கட்டும். இதில் இப்போ மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கணும். இந்த மசாலா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஊறினதுக்கப்புறம் பிரியாணி செய்யும்போது நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மஷ்ரூம்குள்ளேயும் மசாலா சேர்ந்துருக்கும். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஆஃப் ஆஃப் டீஸ்பூன் ஜீரகப்பொடி, ஆஃப் டீஸ்பூன் பெப்பர், ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இது கூட ஒரு மூணு ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு க்ரீன் சில்லிஸ் பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். நடுவில் கீறின மாதிரி. எதுவும் ஸ்பெஷலாக கிடையாது. பிரியாணியில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன். இதில் ஊறினதுக்கப்புறம் சேர்க்கும்போது நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் நான் அப்படி செஞ்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும்.
அடுத்ததுக்கு வேண்டியது வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, கசகசா, சோம்பு. இதெல்லாம் வந்து அரைச்சி எடுக்கணும் இந்த மசாலாவை. அதுக்கு மிக்சரில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணினதை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி, அதை சரியாக கட் பண்ணல, கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா அரையும், அதுக்காக அதை பிச்சு போட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது காஷ்மீரி சில்லி போடுறது, அதை நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம், அது இருக்கட்டும். அடுத்து இன்னும் ஒரு வெங்காயம் இருக்குது, அதை வந்து கட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் அதை வதக்கணும். அதுக்கு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்பைசஸ், ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய், பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ எல்லாமே இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இலை, பிரியாணி இலை எல்லாமே அரைச்சது ரெடியாக இருக்குது, அதையும் எடுத்து வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ இதில் எண்ணெய் விட்டுக்கலாம் பிரியாணி செய்கிறதுக்கு அளவுக்கு. பிரியாணி கொஞ்சம் எண்ணெய் விட்டு செய்யும் போது நல்லாயிருக்கும். இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் போட்டதுக்கப்புறம் ஆனியனும் ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி வரும்போது இது கூட அரைச்சி வச்ச மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து வெங்காயம், தக்காளி, சோம்பு, கசகசா, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் சேர்த்துருக்கேன் மசாலாலாம். இதையும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்ச நேரம் வதக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதங்கட்டும்.
பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு வதங்கி வரட்டும். மசாலாவும் பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இப்போ இந்த சமயத்தில் மேரினேட் பண்ணி வச்ச மஷ்ரூமையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஒரு நல்ல ஒரு குட் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மசாலாவோட எல்லாம் பிளெண்ட் ஆகிறதுக்கு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கலந்து விட்டுருங்க. இதில் மீதி இருக்க தயிரையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் தயிர் ஆட் பண்ண மூணு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ மீதி இருக்கிறதையும் ஆட் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் கலந்து விட்டுடலாம். இதுக்கு வேண்டிய உப்பையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். நான் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபுல்லாக. ஓ ஒரு அழகு பாஸ்மதி ரைஸ்ன்றது ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், நல்லா கரெக்டாக இருக்கும். நான் அதை வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். இது நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் ஒன்றே முக்கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். யூஸ்வலாக ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன் அண்ட் ஆஃப் கப்பு தண்ணி போதும். இதில் கொஞ்சம் வந்து மஷ்ரூம் குக் ஆகட்டும்ன்ட்டு நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வந்திருக்கு. இப்போது பாஸ்மதி ரைஸை ஊறின ரைஸு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறி இருக்குது. இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா க கலந்து விட்டுட்டு மூடிடலாம். இது நான் வந்து ப்ரெஷர் குக்கர் பண்ணல, அப்படியே குக் பண்ணியிருக்கேன். குக்கரில் பண்ணல இது. அதனால் ஒரு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டுக்கலாம். அந்த ஸ்டீம் போகாமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு ஒரு கிராம்பு வந்து லவங்கம் அதை வந்து அந்த இதில் ஹோலில் போட்டு வச்சிடுறேன். ப்ளஸ் மேலே கொஞ்சம் துணியை சுற்றி விட்டிங்கன்னா ஸ்டீம் வெளில போகாமல் இருக்கும், அப்படியே குக் ஆகும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிருக்கும். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு.
இது நான் சூடோடு எடுத்ததுனால அப்படி இருக்குது. கொஞ்சம் நல்லா ஆறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கும். Mushroom biryani ready. Serve பண்ணிக்கலாம். இது கூட ரைத்தா, வெங்காய பச்சடி. சிம்பிளாக தான் பண்ணுவேன் பிரியாணினா, வெறும் வெங்காய பச்சடி இப்படி தான் செய்கிறது. சண்டே சமையல் இப்படி தான் இருக்கும் என் பையனுக்காக. பொறுமையாக பார்த்ததுக்கு ஒரு பிக் thanks. Keep வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுத்துருங்க. மீண்டும் என்னுடைய அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, see you. Have a good time. Thank you.